பனைமரத்தோட வெவ்வேறு பெயர்கள் 101 பெயர்கள். அசவத்திரு, ஆசவத்திரு, ஆசவத்திருமரம், ஆசவத்துரு, உடுபாதகம், உபதாகம், உலோகப்பத்திரம், எட்கம், எட்கை, ஏடகம், ஏடகாமரம், ஐந்தரம், ஐந்தார், ஐலந்தார், ஐலந்தாள், ஐலந்தாள் மரம், ஐலந்தாளம், கரகாலம், கரதாளம், கரதாள மரம், கருப்புரம், கருப்புர மரம், கரும்புரம், கற்பகம், காமம், காய்பனை, காயின்பனை, கிருஷ்ணகாயா, கிருஷ்ணகெந்தம், குளீரம், சடாபலம், சாத்துப்பனை, சாற்றுப்பனை, சாறுபனை, சீர்பாகி, சீவந்துக்கிரியம், தருராசம், தருராச மரம், தருராஜம், தருராஜ மரம், தருவிராகம், தருவிராக மரம், தலதாளம், தலம், தாட்டி, தாலி, தாலி, தாள விலாசம், திரணராசன், திருணுபதி, தீர்க்கத்தரு, துருமசிரேட்டம், துராபோகம், துராரோகம், நற்பனை, நீலம், நீலமணி, நீலமணி மரம், நுங்கு, நெடினி, நெடுஞ்சேவிகம், நெடுஞ்சேவிக மரம், நேயம், பகற்பலி, பனை, புல், புல்லூதியம், புற்பதி, புரப்பி, புற்றாளி, பெண்ணை, பெண்ணை மரம், போந்து, போந்துகம், போந்துக மரம், போந்தை, போனாந்தை, மால், வராணிகம், வராணிக மரம். நன்றி.